ஒரு பிறந்த குழந்தைக்கு நம்ம ஆதார் எடுக்கணும். நம்மக்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கணும், எந்த டாக்குமெண்ட்டோட எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. அதை இப்போ கிளாரிஃபை பண்ணலாம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அது அந்த குழந்தைக்கான பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுற ப்ராசஸ்ல இருந்தே இந்த ஆதாருக்கான ஒர்க் ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த பர்த் சர்டிஃபிகேட் தான் பேசிக் டாக்குமெண்ட். அந்த குழந்தையோட ஆதார் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு மிக முக்கிய டாக்குமெண்ட்டாக இருக்கிறது இந்த பர்த் சர்டிஃபிகேட். அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் அப்பாவுடைய பெயர் அல்லது அம்மாவுடைய பெயர் அவங்க ஆதாரில் எப்படி இருக்கோ ஈக்குவலாக அப்படியே மேட்ச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய குழந்தைக்கான ஆதார் எடுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். இதில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸோ இல்லை இனிஷியல் எக்ஸ்பேன்ஷன் இது மாதிரி இஷ்யூஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கான ஆதார் எடுக்கும்போது அதற்கான டிலே இல்லது ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் வாங்குற ப்ராசஸ்லேயே நம்ம அப்பாவுடைய ஆதார் எப்படி இருக்குது, அம்மாவுடைய ஆதார் எப்படி இருக்குது, அதை மேட்ச் பண்ணுற மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டோம்னா ஆதார் எடுக்கிறது ரொம்ப சுலபமான ஒரு காரியமாக இருக்கும். ஒருவேளை ஏற்கனவே நம்ம பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கோம், அப்படி அதுவும் ஆதாரும் டேலி ஆகலை, அப்பா அம்மாவுடைய அம்மாவுடைய ஆதாரும் டேலி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டுத்தில் எது சரியோ அதுக்கேற்ற மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டையோ அல்லது பேரண்ட்டுடைய ஆதாரையோ முதல்ல சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கான ஆதார் எடுக்க வந்தோம்னா அப்பவும் வேலை சுலபமாக முடியும். ஒரு குழந்தைக்கு எப்போ ஆதார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குறைந்தபட்சம் அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து உடனே நமக்கு பர்த் சர்டிஃபிகேட் வரதுக்கான சில கால அளவுகள் இருக்குது. அதுக்கப்புறம் எப்போ வேணால் ஆதார் நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் அந்த குழந்தை கோஆப்ரேட் பண்ணணும். ஒரு ஆதார் சென்டரில் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கணும். அதனால் அந்த ஸ்டேஜ் குழந்தை ரீச் ஆன உடனே எப்போ வேணால் ஆதார் எடுத்துக்கலாம். பெரியவங்களுடைய ஆதார் டிரான்சாக்ஷன்ஸில் நமக்கு வரக்கூடிய மிக முக்கியமான டிரான்சாக்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா மொபைல் நம்பர் சேஞ்ச் அல்லது ஒரு இருப்பிட முகவரி அட்ரஸ் சேஞ்சை நம்ம பண்ணுறது. அதற்கு அடுத்தபடியாக டேட் ஆஃப் பர்த் இல்லை மற்ற விஷயங்களை கரெக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் வருவாங்க. அதனால் இந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் பண்ண என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும். உதாரணமாக ஒரு டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ட் பண்ணணும், என்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரணும். எனக்கு ஒரு அட்ரஸ் மாற்றணும், அதுக்கு என்னென்ன வகையான டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொண்டு வந்தால் ஈஸியாக நம்மளால் அட்ரஸ் மாற்ற முடியும். இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிற சேஞ்ச் வந்து namechange. ஒரு பெயரை எப்படி மாற்றலாம் ஆதாரில் அப்படிங்கிறத தான் முதல்ல பார்க்க போகிறோம். இதை நம்மளுடைய லைஃப் டைமில் 2 முறை தான் பண்ண முடியும். அதனால் namechange பண்ணுறதா இருந்தால் பார்த்து நம்ம கரெக்டாக பண்ணுறோமான்னு உறுதிப்படுத்திக்கிட்டு அப்புறமா namechange பண்ணுறது சரியாக இருக்கும். இதற்கு நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், ஓட்டர் ஐடி, உங்களுடைய ஓட்டர் ஐடி வச்சு பண்ணலாம், இந்தியன் பாஸ்போர்ட் அல்லது உங்களுடைய மார்க் லிஸ்ட். மார்க் ஷீட்டுங்கிறது 10th 12th mark sheet மாதிரி நீங்கள் மார்க் ஷீட்டை வச்சு பண்ணலாம். ஆனால் அதில் உங்கள் ஃபோட்டோ இருக்கணும். உங்கள் ஃபோட்டோ இருக்கக்கூடிய மார்க் ஷீட் இஷ்யூ ஆனதை வச்சு பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பெயர் மாற்றத்தை கெசட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த கெசட் நோட்டிஃபிகேஷன் வச்சு பண்ணலாம். பேன் கார்டு, உங்களுடைய ஃபோட்டோவோட இருக்கக்கூடிய பேன் கார்டு, பென்ஷனர் கவர்மெண்ட் ப்ரூஃபில் நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அது மாதிரியான ஐடி கார்டு அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இஷ்யூ பண்ண ஒரு ஐடி கார்டை வச்சு பண்ண முடியும். ரேஷன் கார்டு, குடும்ப தலைவராக யாருடைய ஃபோட்டோ இருக்கோ அவர் மட்டும் அதை பயன்படுத்தி அந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தி அந்த நேம் சேஞ்சை பண்ணிக்கலாம். உங்களுடைய எஸ்எஸ்எல்சி அல்லது ஹெச்எஸ்சியோட டிசி ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அதுலேயும் ஃபோட்டோ இருந்தால் மட்டும்தான் இதை எடுத்துப்பாங்க.
அல்லது உங்களுக்கு ஒரு எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் இஷ்யூ ஆயிருக்கு, அதில் உங்கள் ஃபோட்டோ இருக்குன்னா அதை பயன்படுத்தியும் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய கரெக்ஷன் வந்து ஒரு ஆதாரில் அட்ரஸை எப்படி மாற்றுறது. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடு மாற்றுறோம், ஒவ்வொரு அட்ரஸ்லேருந்து இன்னொரு அட்ரஸ்க்கு மாற்றிக்கிட்டு இருக்கோம்னா ரொம்ப காமனாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தோம்னா இந்த ஆதாரில் கரெக்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தா அட்ரஸ் சேஞ்ச் பண்ண முடியுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்னா நம்மளுடைய பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பாஸ்புக்கோடைய ஸ்டேட்மெண்ட்டை அல்லது electricity bill, gas connection bill, இதெல்லாம் வந்து கடந்த 3 மாதத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பில்ஸாக இருக்கணும். அல்லது உங்களுடைய லாஸ்ட் 3 ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கணும். அல்லது இந்தியன் பாஸ்போர்ட்டு, உங்களுடைய எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பாஸ்புக்கு வித் ஃபோட்டோவோடு இருக்கிறது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் telephone bill, voter ID, water bill, இது மாதிரி லேட்டஸ்ட் பில்ஸை வச்சும் நம்ம மாற்ற முடியும். அல்லது நீங்கள் ஒரு எம்பி, எம்எல்ஏ, முனிசிபல் கமிஷனர் இவங்க கிட்டலாம் கொடுத்து வாங்கிட்டு வர சர்டிஃபிகேட்டை வச்சும் நம்ம அட்ரஸை மாற்றலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு உங்கள் ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ அந்த அதே நேமை போட்டு புது அட்ரஸ் இருந்தால் மட்டும்தான் மாற்ற முடியும். ஆதாரில் நேமும் இதுவும் டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த டாக்குமெண்ட்டை வச்சு நம்மளால் மாற்ற முடியாது. ஒருவேளை நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை, ஆனாலும் நான் அட்ரஸ் மாற்றணுன்றவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபார்ம் இருக்குது. இந்த ஃபார்மில் உங்கள் ஆதாருடைய டீட்டெயில்ஸ், எந்த அட்ரஸில் இருக்கிறீங்க அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு குரூப் ஏ ஆஃபீஸர் அல்லது ஒரு குரூப் பி ஆஃபீஸர் அல்லது ஒரு தாசில்தார், ஒரு கெஸ்டட் ஆஃபீஸர், இல்லை ஒரு எம்எல்ஏ, முனிசிபல் கமிஷனர் இவங்க கிட்டலாம் நம்ம சைன் வாங்கிக்கிட்டு இந்த ஃபார்மை எடுத்துகிட்டு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்தோம்னா இல்லை ஒரு ஆதார் சென்டருக்கு போனோம்னா இந்த ஃபார்ம் பேஸ் பண்ணியே நம்மளால் ஆதார் மாற்றிக்க முடியும் அட்ரஸை. ஆனால் இதில் ஒரு முக்கியமான கண்டிஷன், இதில் எந்த விதமான அடித்தல் திருத்தல்களும் இருக்கக்கூடாது. கரெக்ஷன்ஸோட ஃபார்ம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஃபார்ம் வந்து டேட் ஆஃப் இஷ்யூலேருந்து 3 மாதங்களுக்குள்ளே தான் செல்லுபடியாகும். இங்கே டேட் போடுறதுலையும் அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது. இந்த கரெக்ஷன்ஸ் எதுவும் இல்லாமல் ஒரு ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கி கொடுத்தோம்னா அதை பேஸ் பண்ணியும் நம்மளால் அட்ரஸை மாற்றிக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கரெக்ஷன் பார்த்தோம்னா டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷன். இந்த கரெக்ஷன் உங்களுடைய லைஃப் டைமில் ஒரு முறை தான் பண்ண முடியும். அதனால நம்ம ஆதாரில் நம்ம டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், மார்க் லிஸ்ட் அல்லது டிசி அல்லது உங்களுடைய பென்ஷன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிபிஓ, இது மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் அல்லது உங்கள் பாஸ்போர்ட், இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு மட்டும்தான் உங்களால் டேட் ஆஃப் பர்த்தை மாற்ற முடியும். முக்கியமாக பர்த் சர்டிஃபிகேட்டை தவிர வேறு எந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் டேட் ஆஃப் பர்த் மாற்றணுன்னாலும் அதில் உங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் மட்டும்தான் மாற்ற முடியும். ஸோ பர்த் சர்டிஃபிகேட் அல்லது இந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் ஆதாரில் கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆதாரில் நிறைய மாற்றங்கள் நம்ம பண்ணணும்னு வரும். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளவு ரூபாய் நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும் அதை தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்மளால் போய் ஆதாரை கரெக்ட் பண்ணிக்க முடியும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ name, date of birth, address, phone number இதெல்லாம் நம்ம மாற்ற போகிறோம். இல்லை இமெயில் ஐடியை மாற்ற போகிறோம், நமக்கு லிங்க் ஆகிருக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணணும்னா 50 ரூபா கொடுத்தா போதும், நம்மளால் ஈஸியாக ஒரு ஆதார் சென்டரில் போய் இந்த கரெக்ஷன்ஸை பண்ணிக்க முடியும். இதை தாண்டி என்னுடைய ஃபோட்டோ அப்டேட் பண்ண போகிறேன், இல்லை என்னுடைய கைரேகையை நான் அப்டேட் பண்ண போகிறேன், இல்லை கண் விழியில் இருக்கக்கூடிய ஸ்கேனிங் பண்ண போகிறேன், இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு 100 ரூபா ஆகும்.
ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு ஆதார் எடுத்திருக்கோம்னா அவங்களுடைய ஃபோட்டோ மட்டும்தான் இனிஷியலாக அதில் வரும். அவங்களுடைய கைரேகை மற்றும் கண்விழி இதெல்லாம் நம்ம ஸ்கேன் பண்ண மாட்டோம். அதனால் அந்த குழந்தைக்கு 5 வயசுக்கு அப்புறம் தான் மேண்டேட்டரியாக நம்ம இதெல்லாம் போய் ஒரு ஆதார் சென்டரில் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி 5லேருந்து 7 வயசுக்குள்ளே அந்த குழந்தைக்கு நம்ம இதை பண்ணி முடிச்சிட்டோம்னா அதுக்கும் நம்ம காசு கொடுக்க வேணாம். எப்படி நம்ம புதிய ஆதாருக்கு ஃப்ரீயாக பண்ணுறோமோ அதே மாதிரி 5லேருந்து 7 வயசுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த மேண்டேட்டரி பயோமெட்ரிக் அப்டேட்டையும் ஃப்ரீயாகவே நம்மளால் பண்ணிக்க முடியும். இதே ஒரு பயோமெட்ரிக் அப்டேட் ஃப்ரீயாக 15லேருந்து 17 வயசு வரலும் கிடைக்கும். ஸோ இதை நம்ம ஒரு முறை ஃப்ரீயாக நம்ம ஆதார் சென்டரில் கரெக்ட் பண்ணிக்க முடியும். இதை தாண்டி நம்ம எப்போயாவது குழந்தைங்களுக்கான இல்லை பெரியவங்களுக்கான ஆதார் அப்டேட் பண்ணோம்னா எய்தர் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 50 ரூபா ஃபீ வரும் அல்லது 100 ரூபா ஃபீ வரும். இதுதான் அதிகபட்சமாக ஒரு ஆதார் கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய தொகையாக இருக்கும். ஆதாரில் நம்ம ஒரு கரெக்ஷன் பண்ணியிருக்கோம், இல்லை புதிய ஆதார் ஒன்று நம்ம குழந்தைக்கு எடுத்திருக்கோம், அதனுடைய ஸ்டேட்டஸ் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுக்கு நம்ம ஆதார் என்ரோல்மெண்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஸ்லிப் கொடுப்பாங்க கடைசியாக. அந்த ஸ்லிப்பில் ஒரு நம்பர், என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அதற்கு ஒரு மெசேஜ் வரும், இது அக்செப்ட் ஆயிருக்கு, இல்லை இது ரிஜெக்ட் ஆயிருக்கு, இந்த ரீசன்னால ரிஜெக்ட் ஆயிருக்குன்னு. அதை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம மொபைலில் எம் ஆதார்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் போயிட்டு நம்மளுடைய ஆதார் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்த உடனேயே நீங்கள் என்ன கரெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அது அப்டேட் ஆயிருக்காங்கிறத உங்களால் சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும்.
ஒரு ஆதார் எடுக்க வரோம், குழந்தைக்கு ஒரு புதிய ஆதார் எடுக்கிறோம்னா யாரெல்லாம் கூட வந்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தையோட தாய் அல்லது தந்தை யாராவது ஒருத்தர் வந்தால் கூட போதும். அவங்க ஆதாரில் என்ன டேட்டா இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்மளால் ஆதார் எடுத்துக்க முடியும். ஆனால் சில சமயம் குழந்தைகளுக்கு தாய் அல்லது தந்தை இருவருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் லீகல் கார்டியன் சர்டிஃபிகேட்டை வச்சும் நம்மளால் குழந்தைங்களுக்கு ஆதார் எடுக்க முடியும். கோயம்புத்தூர் அஞ்சல் கோட்டத்தை பொறுத்தவரையிலையும் கோயம்புத்தூர் தலைமை அஞ்சலகம் மற்றும் ஆர்எஸ்புரம் தலைமை அஞ்சலகம் ரெண்டு அஞ்சலகங்கள்லையும் காலையில் 8 மணிலேருந்து இரவு 8 மணி வரையிலையும் ஆதார் சேவை நம்ம வழங்கிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இரவு நேரங்களில் சாயங்காலம் நம்ம ஆதார் சேவையை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான முதல் ரீசனே பப்ளிக் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிற பசங்க, இவங்களுக்கெல்லாம் ஆதார் எடுக்கிறது சுலபமாக இருக்கணுங்கிறதுனால தான் காலையில் 8 மணிலேருந்து இரவு 8 மணி வரையிலும் ஆதார் சேவை வழங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைனா ஆதார் கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடிய ப்ராசஸ். ஒரு ஆதார் வந்தாங்கன்னா குறைந்தபட்சம் 10 நிமிஷம் கூட ஒருத்தருக்கு எடுத்துக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் இந்த ஆதார் சேவையை முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பொதுமக்கள் சுலபமாக எடுக்கணுங்கிறதுனால கோயம்புத்தூர் தலைமை அஞ்சலகம், ஆர்எஸ்புரம் தலைமை அஞ்சலகம், ஆர்எஸ்புரம் ஈஸ்டில் ஒரு அஞ்சலகம், இப்படி நிறைய பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அஞ்சலகங்கள் மூலமாக ஆதார்க்கான சர்வீசஸை போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் அஞ்சல் கோட்டத்தில் 46 அஞ்சலகங்களில் இந்த சேவையை நம்ம பொதுமக்களுக்காக வழங்கி வந்துகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தாங்கன்னா, அவங்க ஏரியாவில் நிறைய பேருக்கு இந்த ஆதார் சேவையை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணோம்னா நம்ம அவங்க இருக்கிற ஏரியாலேயே வந்து கேம்ப் மூலமாக அவங்க ஏரியாவுக்கே வந்து கூட நம்ம டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.